ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஒரு புதிய வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம சேனலில் ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். என்ன ஸ்வீட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா லவா லட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். மில்க், நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து லவா லட்டுக்கு வந்து ரவையை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். அப்படியே பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா பால் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். நம்ம ஏன் வந்து ரவையை வந்து வறுத்து எடுக்கிறோன்னா, இது வந்து பச்சையாக இருக்கும். ஸோ அதனால் வந்து வறுத்து எடுக்கிறோம். அப்படி வறுத்து எடுக்கலைன்னா வந்து வயிறு வந்து ரொம்ப வந்து வலிக்கும். ஸோ அதனால தான் வந்து ரவையை வந்து வறுத்து எடுக்கிறோம். ரவையை வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுப்புலேருந்து எடுத்து கொஞ்ச நேரம் வந்து ஆற விடணும். அரை கிலோ ரவைக்கு ஒரு தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரவையோடு சேர்த்த போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கிளறணும். நல்லா வந்து கலக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை சேர்த்த போகிறோம். கால் கிலோ சர்க்கரை சேர்த்திக்க போகிறோம் நாங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்வீட் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்திக்கலாம் இனிப்பு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கலக்கலாம் இதையும்.
எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து எதுக்கு வந்து சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த உருண்டைக்காக தான் வந்து சேர்த்துறோம். ஸோ மொத்தமாக ஊற்றி வந்து கிளறக்கூடாது, லைட்டாக வந்து தெளித்து தெளித்து தான் வந்து கிளறணும். லவா லட்டு வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒரு 3 இன்க்ரீடியன்ட் இருந்தாவே வந்து லவா லட்டு வந்து செஞ்சிடலாம். பால், ரவை, அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய், சர்க்கரை, இது மட்டும் இருந்தாவே போதும். அழகாக வந்து வீட்டிலே வந்து நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்லாம். கரெக்டான அந்த பதம் வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து பாலை வந்து தெளித்து தெளித்து அது வந்து மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. அது மிக்ஸ் பண்ண பண்ண நம்மளுக்கே வந்து தெரியும் இந்த பதத்துக்கு வந்துருச்சு, ஓகே உருண்டை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் ஸ்வீட்டாக வேணுன்னா ஏலக்காய் சேர்த்திக்கலாம் வாசனைக்காக. அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்திக்கலாம். முந்திரி திராட்சை இதெல்லாம் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவைன்னா சேர்த்திக்கோங்க. ஓகே, அந்த பதம் வந்து வந்துருச்சு. நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸோ லவா லட்டு பார்த்திங்கன்னா சிறப்பாக செஞ்சு முடிச்சாச்சு. பார்க்கறதுக்கே அப்படியே சூப்பராக இருக்குது. வேறு மாதிரி இருக்குது. அதான் நான் சொன்ன மாரி ஒரு 4 இன்க்ரீடியன்ட் இருந்தாவே போதும், நம்ம லவா லட்டு வந்து சிறப்பாக செஞ்சிடலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.